வணக்கம், வாழ்க வளமுடன். சங்க காலத்துல தூது விடுற பழக்கம் இருந்தது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னா தூது விடுவாங்க. இது மன்னர்களுக்குள்ள நடக்கும், நண்பர்களுக்குள்ள நடக்கும், இல்ல காதலன் காதலிக்குள்ள நடக்கும். இப்போ சங்ககால பாடல்கள்ல நிறைய குறிப்புகள், இதை பத்தி நிறைய பாடல்கள் இயற்றப்பட்டு இருக்கு. இந்த தூது விடுறத பல வகையா சொல்லுவாங்க. குறிப்பாக தலைவி வந்து தலைவனுக்கு தூது விடுறதாக நிறைய அந்த பாவத்துல நிறைய பாடல்கள் இயற்றப்பட்டிருக்கு. புறா விடு தூது, அன்னம் விடு தூது, நாரை விடு தூது, மேகம் விடு தூது, இது போல நிறைய தூது விடுவதாக பாடல்கள் எழுதப்பட்டிருக்கும். அதுபோல இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமானுக்கு தூது விடணும், தன் மனசுல இருக்கிறத சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. தூதா எதை விடுறாரு அப்படின்னா தும்பிய. தும்பி தான் தூது கோத்தும்பி. கோத்தும்பினா தும்பிகளின் அரசன். தும்பி போய் சொல்லுமா. என்ன அப்படின்னா இது ஒரு உணர்வு தான். இப்போ அன்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா, காதல் அதிகமாயிடுச்சு அப்படின்னா, காதலுங்கிறது தப்பா நினைக்கிறோம் நம்ம. சங்க காலத்துல காதல்னாவே என்ன அப்படின்னா ஒரு தாயினுடைய அன்பு போல தூய்மையானது, பரிசுத்தமானது, கறந்த பாலை போல களங்கம் இல்லாதது. இப்போ அந்த அன்பு அதிகமாச்சு அப்படின்னா அவங்க தன் உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். இப்போ இதை வெளியே வந்து மனிதர்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இது கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, என்னெல்லாம் பார்க்குறாங்களோ அதுக்கிட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு பூவுக்கிட்ட சொல்லுவாங்க, பூவே என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே, நான் எவ்வளோ அன்பாக இருக்கிறேன் என் தலைவன் மேலே அப்படின்னு உனக்கு தெரியும் தானே, நீயாவது போய் சொல்லேன். வண்டே நான் அவர் மேலே எவ்வளோ உருக்கமாக இருக்கிறேன், நீயாவது போய் சொல்லு. மேகமே நீ அவரை பார்த்த அப்படின்னா நான் அவருக்காக ஏங்கிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டியா அப்படின்னு இப்படி தன் உணர்வுகளை இப்படிதான் கொட்டுவாங்க இயற்கை கிட்ட. இப்போ மாணிக்க வாசகர் வந்து தும்பிக்கிட்ட சொல்றார். தும்பிக்கிட்ட என்னன்னு சொல்றாரு? அவர் யார் தெரியுமா? அவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின்பு என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி வண்ணப்பணி தென்னை வாயென்ற வான் கருணை வண்ணப்பணி தென்னை வாயென்ற வான் கருணை கண்ணப்பன் நிற்றுக்கே சென்றோதாய் கோத்தும்பி சென்றோதாய் கோத்தும்பி. கண்ணப்பரை பத்தி இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறாரு. கண்ணப்பன் யாரு? நிறைய பேருக்கு தெரிஞ்சவர் கண்ணப்பன். அன்புனாவே கண்ணப்பன் தான், அந்த பக்தினாவே கண்ணப்பன் தான். அவரை மாதிரி ஒரு அன்பு காட்ட இந்த உலகத்திலே ஆள் கிடையாதே அப்படின்னு அவர் அந்த அளவுக்கு நம்மெல்லாம் போற்றுவோம் அவரை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். இது பாடப்பகுதியில் கூட நம்ம பள்ளியில் படிச்சிருக்கிறோம். இப்போ கண்ணப்பனை அவருடைய வரலாறை பற்றி பார்த்துட்டு நம்ம இந்த பாடலுக்குள்ளே போகலாம். கண்ணப்பன் வந்து ஒரு வேட்டுவ குலத்தவர். அப்போ முதல் முறையாக வேட்டையாடுறதுக்கு காட்டுக்கு போறாரு, தன்னுடைய நண்பர்களோட போறாரு. இப்படி போகும்போது பேசிக்கிட்டே போறாங்க. அங்க ஒரு சின்ன மலை ஒன்று இருக்கு. அதை பார்த்து இவருக்கு என்னமோ தெரியல, மனசு ஈர்க்குது. அங்க என்ன மேல என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு தன் நண்பர்கள் கிட்ட. அங்க ஒரு சிவபெருமான் இருக்கிறாரு, லிங்க வடிவத்துல இருக்கிறாரு. ஒரு ஐயர் வருவாரு தினமும் வந்து தண்ணி ஊத்தி பூஜை பண்ணி பூவெல்லாம் வச்சு ஏதோ ஒரு பிரசாதத்தை வச்சு வணங்கிட்டு போவாரு. இதை நாங்க பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு போறாரு, அந்த மலையை நோக்கி போறாரு. என்னமோ ஈர்க்குது, மனசெல்லாம் அங்க போகுது. இவங்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க, இவர் கேட்கல, போறாரு. போய் அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே அப்படியே தண்ணி கண்ணுல கொட்டுது, அப்படியே கதறி அழுறாரு. அப்படியே ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுறாரு. நான் இத்தனை நாள் எப்படி நான் உன்னை பிரிஞ்சிருந்தேன், உன்னை நினைக்காம இருந்தேன், உன்னை எப்படி நான் பிரிஞ்சிருந்தேன். இது இது பார்த்த உடனே இப்படி எப்படி இப்படி ஒரு அன்பு வரும் அப்படின்னா, இது ஜென்ம ஜென்ம தொடர்பு, விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அவ்வளோ அன்பு கண்ணப்பருக்கு, இவ்வளோ அன்பு வந்துடுது. அப்படியே அழுது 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 கண்ணுல இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தி போற அளவுக்கு அழுகுறாரு.
எப்படிதான் நான் இத்தனை நாள் உன்னை விட்டு பிரிஞ்சிருந்தேன் இறைவா கடவுளே அப்படின்னு அழுவுறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இவருக்கு ஞாபகம் வருது, அது அவங்க நண்பர்கள் சொன்னாங்க இல்லையா, எப்படிலாம் பூஜை பண்ணுவாங்க, பிரசாதம் வைப்பாங்க அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்துடுது. ஐயோ பசிக்குமே என் கடவுளுக்கு, நீ இரு, நீ இங்கவே பத்திரமா இரு, என்ன நான் போய் உனக்கு சாப்பாடு ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரேன், பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு போறார். ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப இன்னசென்ட்டான கேரக்டர் வந்து கண்ணப்பர். குழந்த மாதிரி, அவருக்கு எதுவுமே தெரியாது. இப்போ சொல்லிட்டு போறாரு. கொஞ்ச தூரம் போறாரு, இவருக்கு பிரியவே மனசுல. மறுபடியும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு, நான் எப்படி உன்னை விட்டு போறது. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச தூரம் போறாரு, திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாரு. அப்புறம் போயிட்டு ஒரு பன்னியை வேட்டையாடுறாரு. வேட்டையாடி அதுதான் எடுத்துட்டு வர்றாரு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் தண்ணி அபிஷேகம் பண்ணணும் இல்லையா, தண்ணி பாத்திரம் அங்கே கிடைக்காது. என்ன பண்றாரு, தன் வாயில தண்ணி எடுத்துட்டு போய் வாயில எடுத்துட்டு போய் பூஜை பண்ணலான்னு எடுத்துட்டு போறாரு. அந்த பூவை எடுத்து காதுல ரெண்டு பக்கமும் இப்படி வச்சுக்கிறாரு. எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து இந்த தண்ணியை அந்த சிவலிங்கத்தின் மேல அப்படியே துப்புறாரு. அதுதான் அபிஷேகமா பண்றாரு. தன் காதுல இருக்கிற அந்த பூவை எடுத்து சிவலிங்கத்தின் மேல வைக்கிறாரு. அந்த பன்றி இறைச்சி எடுத்துன்னு வந்தார் இல்லையா, அது என்ன பண்றாரு, அது கடிச்சு, அது எந்த பார்ட் டேஸ்டா இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். அப்போ கடிச்சு மென்னு அதைத்தான் பிரசாதமா வைக்கிறாரு. நம்ம எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் பண்றாரு. ஆனா எப்படி பண்றாரு, அன்பால் அப்படியே உயிரே வச்சிருக்கிறாரு. தனக்கும் பசிக்குது, தனக்கும் பசிக்குங்கிற அந்த ஞாபகமே அவருக்கு கிடையாது. அதையே மறந்துட்டாரு. அந்த உயிரெல்லாம் இப்ப எங்க இருக்கு, அந்த சிவலிங்கத்தின் மேலதான் இருக்குது. அவ்வளோ அந்த கடவுள் மேல அவ்வளோ அன்பா இருக்கிறாரு. அவருக்கு எதுவுமே தெரியல, குழந்தை மாதிரி இன்னசென்ட். அதாவது சொல்லுவாங்க, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும் அப்படின்னுவாங்க. நம்ம அந்த உணர்வு, அந்த அன்பு உணர்வை கொடுக்கும்போது ஒரு கல்லுக்கு கூட உணர்வு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சத்தியமான உண்மை. இப்போ இதெல்லாம் படிச்சுட்டு மறுபடியும் போறாரு, வேட்டைக்கு போறாரு. அந்த ஐயர் வருவார் இல்லையா, வராரு. வந்து பார்த்துட்டு, ஐயோ இது என்ன அபச்சாரம், யார் இப்படியெல்லாம் பண்ணா அப்படின்னு இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அவரை க்ளீன் பண்ணிட்டு பூஜை பண்றாரு. இப்படியே ஒரு 4-5 நாள் இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு.
வீட்டுக்கே போல, நைட்டெல்லாம் காவல் காக்கிறாரு. சிங்கம் வந்து அடிச்சிருமோ, புலி வந்து அடிச்சிருமோ அப்படின்னு காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரியல அந்த இறைவனுடைய சக்தி எவ்வளவு பெரியது, எதுவுமே அவருக்கு தெரியாது. எந்த இதிகாசங்களும் தெரியாது, புராணங்கள் தெரியாது, வேதங்கள் தெரியாது, அறநெறி நூல்கள் படிச்சதில்லை, எதுவுமே அவருக்கு தெரியாது. அன்பு இருக்கு, அந்த உயிரா நேசிக்கிறாரு. அது ஒண்ணுதாங்க குவாலிஃபிகேஷன். எனக்கு ஒண்ணுமே தெரிய வேணாம், எதுவுமே தெரிய வேணாம், அன்பு இருந்தா போதும் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டினவர் கண்ணப்பன். அப்போ அவரு பிரியவே இல்லை. நான் அந்த புலி அடிச்சிருமோ, வேற எதனா மிருகங்கள் வந்து தாக்கிடுமோ அப்படின்னு நைட்டெல்லாம் தூங்கவே மாட்டாராம். அப்படியே பக்கத்திலேயே உட்காந்துருப்பாராம். அவ்வளோ அன்பு, அவ்வளோ குழந்த மாதிரி ஒரு அன்பு. அதாவது சொல்லுவாங்க, குழந்த மனசு தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஜீசஸ் கிட்ட கேட்பாங்க உங்களுடைய சீடர்கள், விண்ணுலகத்துல யார் பெரியவர்கள் அப்படின்னு கேட்கும்போது ஒரு குழந்தைய கூப்பிட்டு, உங்களுடைய மனசு இந்த குழந்தைய போல மாறல அப்படின்னா நீங்க விண்ணுலகத்துக்கு போகவே முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ அந்த குழந்தை மனசு தான் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரி இன்னசென்ட்டா இருக்கிறாரு கண்ணப்பன். இப்போ இது இப்படியே தொடர்ந்துட்டு ஒரு 4-5 நாள் தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த ஐயருக்கு கோவம் வருது, அழுக வருது. அவரும் பக்தி தான், கடவுள் மேல பக்தியா இருக்கிறாரு. அழுகுறாரு, ஏன் தான் அப்படி பண்ணா, இத்தனை நாளா எவ்வளோ ஆச்சாரமா நான் செஞ்சுக்கிட்டு வந்த இந்த சம்பிரதாயங்கள்லாம் யார் இப்படி வந்து இப்படி கெடுக்கிறாங்கன்னே தெரியலையே, கடவுளே, இது நான் என்ன நான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு அழுகுறாரு. அன்னைக்கு அவர் அந்த நைட்டு அவருடைய கனவுல வராரு கடவுள் வந்து, சிவபெருமான் வந்து, நாளைக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பாரு, ஒளிஞ்சிருந்து பாரு, அவன் எப்பேற்பட்டவன் பாரு, அவன் யாரும் இல்லை, அவன் என்னுடையவன் தான், அவன் என்ன செஞ்சாலும் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம் கனவுல வந்து. அப்புறம் அவர் மறுநாள் வந்துடுது. மறுநாள் அவர் ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு, என்ன நடக்குது பார்க்கலாம், இவன் இப்படியெல்லாம் பண்றானே, இவரை போய் என்னுடையவன் சொல்றாரே இறைவன் அப்படின்னு இவர் தூரத்துல இருந்து நின்னு பாக்குறாரு. கண்ணப்பன் வராரு, தூரத்துல இருந்தே வராரு, வந்து பேசிக்கிட்டே வராரு. எப்படி தனியா இருந்தியா இவ்வளோ நேரம், பயந்தியா, நான் உனக்கு என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன் பாத்தியா அப்படின்னு அன்பா பேசிக்கிட்டே வராரு. கிட்ட வரும்போது தான் பாக்குறாரு, அப்படியே ஒரு கண்ணுல அப்படியே ரத்தம் வழியுது.
இவர் என்ன ஆயிருப்பாரு, உயிரே வச்சிருக்கிறாரே, அப்படியே புரண்டு அழுகுறாரு, கத்துறாரு, யாருடா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கத்துறாரு, அழறாரு. என்ன பண்றதுனே இவருக்கு தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இவருக்கு ஒரு யோசனை வருது, நமக்கு தான் கண்ணு இருக்கே. அப்படியே தன்கிட்ட இருந்த அந்த வில் இருக்கு இல்லையா, வேட்டையாடுறதுக்கு வச்சிருப்பாங்க, அந்த வில் எடுத்து தன் கண்ணை நோண்டி அப்படியே வச்சிடறாரு. அப்படியே இவர் அந்த ஐயர் பார்த்து அப்படியே என்ன பண்றதுனே தெரியும், என்னடா அன்பு இது அப்படின்னு அப்படியே திகச்சு நிக்கிறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே ஒரே சந்தோஷம் இவருக்கு, தான் தன் வழியே தெரில, ஏன் இறைவனுக்கு சரியாயிடுச்சு இல்ல, அந்த ரத்தம் நின்னுடுச்சு இல்ல, அது வச்ச உடனே ரத்தம் நின்னுடுச்சு, ஒரே சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இவர் மறுபடியும் சோதிக்கிறாரு இறைவன், இன்னொரு கண்ணிலே ரத்தம் வருது. என்ன பண்றாரு, அடையாளம் தெரியணும் இல்லையா, இன்னொரு கண்ணை நோண்டி வைக்கலாம், இவருக்கு தான் சொல்யூஷன் தெரிஞ்சிச்சே. அந்த இன்னொரு கண்ணை எங்க வைக்கிறதுன்னு தெரியும் இல்லையா, அடையாளம் தெரியணும். அதனால தன் செருப்பு காலால எடுத்து அந்த கண்ணுல அடையாளம் வச்சு தன் இன்னொரு கண்ணை தோண்டலான்னு போறாரு. சிவபெருமான் வந்துட்டாரு. எப்பா உன் அன்பு கனலை என்னால தாங்க முடியல, தாங்க முடியல. கடவுள் தாங்க மாட்டாரு. நம்ம அன்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவராலே தாங்க முடியாது, அவரால் பொறுத்துக்க முடியாது. இப்போ அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்கு அப்படின்னா அது அன்புக்கு தான் இருக்கு. கடவுளாலே தாங்க முடியல, இதுக்கப்புறம் ஒன்றை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு கடவுளே சொல்றாரு. அன்புக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. அன்பு தாங்க பக்தி, அன்பு தாங்க எல்லாம். கடவுளுக்கு ஒரு விஷயத்துக்கு மயங்குறாரு அப்படின்னா அன்புக்கு தான் மயங்குவாரு. இப்போ உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாதுன்னு அப்படின்னு அப்படியே வந்து கூட்டிட்டு போவாராம். நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு. இதுதான் கண்ணப்பனுடைய வரலாறு. அவர் தான் பேர், ஈசன் தான் பேர் வைக்கிறாரு, சிவபெருமான் தான் பேர் வைக்கிறார். கண்ணப்பன், அப்பனுக்கே கண்ணை கொடுத்தியேப்பா என் கண்ணப்பா அப்படின்னு அவர் தான் பேர் வைக்கிறாரு. அவருடைய இயற்பெயர் வேற. இப்போ இதுதான் அவருடைய வரலாறு. இப்போ இங்க மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின்பு என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி. அவருடைய அன்புக்கு என் அன்பெல்லாம் ஈடாகுமா? எப்பேற்பட்ட அன்பு அது. கொஞ்சம் கூட யோசிக்காம கண்ணை தோண்டி கொடுத்த எப்பேற்பட்ட அன்பு, அந்த அன்புக்கு என் அன்பெல்லாம் ஈடு ஆகுமா? எப்பேற்பட்ட அன்பு. ஆனா என்னையும் ஆண்டுகிட்டார்.
என்னையும் ஏத்துக்கிட்டாரு, பரவாயில்ல, நீயும் என் மேல அன்பு தானே காட்டின, நீ கொஞ்சம் தான் கொஞ்சம் காட்டினா கூட பரவாயில்ல, ஆனா அன்பு காட்டினல்ல அது போதும் எனக்கு அப்படின்னு இறைவன் வந்து ஏத்துக்கிட்டாராம். இப்போ ஒரு கிளாஸ்ல டாப்பர்ஸ்லாம் இருப்பாங்க, 90% எடுத்தவங்களாம் ஒரு கிளாஸ்ல போட்டிருப்பாங்க. அந்த கிளாஸ்ல ஜஸ்ட் பாஸ் ஆன 35 மார்க் எடுத்த ஒருத்தரை போய் போட்டால் எப்படி இருக்கும்? அப்படி அவர் எப்பேற்பட்ட அன்பு, எப்பேற்பட்ட பக்திமான், அவருக்கு ஈக்குவலாக என்னை தூக்கின்னு போய் போட்டாரே, என்னையும் ஏற்றுக்கிட்டாரே, எனக்கும் ஒரு இடம் கொடுத்துட்டாரே அப்படின்னு அந்த தும்பிக்கிட்ட சொல்றாரு. அப்பேற்பட்டவர் என்னுடையவர், என்னவர் அப்பேற்பட்டவர், பேர்பட்ட கருணைக்கு போய் தூது போ அப்படின்னு இவர் தூது விடுறாரு. அப்படி அவ்வளவு ஒரு அழகான ஒரு தூது விடுறதா இந்த பாடல் இருக்கும். இப்போ இந்த பாடல்ல என்ன அப்படின்னா, நம்ம என்ன அன்பு காட்டுறோம், இவ்வளோ காட்டுறோமா இவ்வளோ காட்டுறோமா, அதெல்லாம் கடவுளுக்கு தெரியாது. நீ அன்பு காட்டினா எனக்கு போதும், நீ என்னை நினைச்சனா போதும் அப்படின்னு இறைவன் ஏத்துக்குவாராம். அதான் சொல்லுவாங்க, நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம நினைக்கவே இல்லை, கடவுளை நினைக்கவே இல்லை, அந்த மரண படுக்கையில் வந்தப்புறம்தான் கடவுள்னு எல்லாருக்குமே அப்பதான் கடவுள் எப்பா இந்த உறவுகள் பெருசுன்னு நினச்சினே, இந்த செல்வங்கள்லாம் பெருசுன்னு நினச்சினே, எதேதோ பெருசுன்னு நினச்சினே, அந்த மரண படுக்கையில் வரும்போது இருக்கும்போது தான் மனிதனுக்கு அருமை தெரியுமா. இப்போ இறைவன் அப்பதான் நினைப்போம். அப்போ அந்த மரண படுக்கையில நம்ம நினைச்சா கூட, நீ இத்தனை நாள் நினைக்கலனா கூட பரவாயில்ல, இப்பவாது நினைச்சி அப்படின்னு ஓடி வந்து ஏந்திக்குவாராம், ஏத்துக்குவாராம் இறைவன். இப்போ அப்பேற்பட்ட கருணை தான் இறைவன். இப்போ அன்பை தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நீங்க கொஞ்சமா கொடுத்துட்டாவே போதும், நினைச்சாலே போதும், இறைவனை நினைச்சாலே போதும் அப்படின்னு இந்த பாடல்ல எவ்வளவு அழகா மாணிக்க வாசகர் வந்து அந்த தூது விடுறதா அது ஒரு உவமையே சொல்லி நமக்கு அந்த அவருடைய அன்பினுடைய அந்த கருணையை நமக்கு விளக்குறாரு. வாழ்க வளமுடன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.